In Aid India, we have had 90 poor families from many of our focus villages who have benefited in 2024 thanks to DoctorNet team support and follow-up. What they are doing is amazing amount of support where they are following up with individual patient. Each patient, they have a counselor who follows up, talks to the patient, finds out the problem, finds out whether they are following what is the medical advice. They talk to the hospital, they talk to the doctor, they make sure that the doctor reduces the fees that is required if it's a private hospital. They look at whether there is a different way to provide the same surgery at a much lower cost. So they reduce the financial burden for the family. They make sure that they get the best treatment possible. It is amazing amount of work follow up from the DoctorNet team.
நாங்கள் if you have asked me if எப்படி Aarthi last June, July, I think June July வந்தா, இந்த ஜூலைக்கு வரும்போது எப்படி இருக்கான்னு அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக லாஸ்ட் ஜூலையில் இப்படி சேஞ்ச் ஆயிருப்பான்னு நான் நம்பியிருக்க மாட்டேன். But what I understand from all of this என்னன்னா, எனக்கு என்ன as a doctor நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, everybody played a role. எல்லாருமே அவங்கவுங்க பார்ட் ப்ளே பண்ணியிருக்காங்க. And she's very lucky to get DoctorNet and the whole team for that support. ஏன்னா this is not a one man show. Mental ஹெல்த்துங்கிறது ஒரு ஒன் மேன் ஷோவே இல்லை. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பிட்ச் இன் பண்ணால் மட்டும்தான் we can do the best for the child or any human being for that matter.
ரொம்ப என் பையன் எங்களுக்கு பார்க்கல, அப்படி ஒரு பாசமான தம்பி. ஆனால் எனக்கு இன்னும் முகத்தை பார்க்கல, நானும் பார்க்கல, தம்பியும் பார்க்கல. ஆனால் அவரை என் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா டாக்டர் நெட்டோட சப்போர்ட் வந்து இங்கே நல்லாவே இம்பாக்டாக இருக்குது. ஒரு ஒரு வீக்கும் டாக்டர் நெட் டீம்லேருந்து சர்வைவர்ஸ் வந்து எங்கள் பேஷண்ட்ஸ்க்காக ஸ்பீச் கொடுப்பாங்க. ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் வைக்கிறது, நியூட்ரிஷனல் கைடன்ஸ், அப்புறம் மென்டல் ஹெல்த் ரிலேட்டடான அவேர்னஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது நிஜமாவே எங்களுக்கு நல்ல இம்பாக்டாக இருக்குது பேஷண்ட்ஸ்க்குமே.
எனக்கு எந்த ஹெல்ப்னாலும் நான் அவங்கள்ட்ட கேட்டேன்னா போதும், அவங்க எனக்கு எதாக இருந்தாலும் இல்லைன்னு சொல்லாமல், எதாக இருந்தாலும் நான் கேட்காமே நிறைய வாட்டி எனக்கு வந்து உதவிலாம் செஞ்சுருக்காங்க. உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட வீடியோ காலில் பேசி டேப்லெட் எடுத்துக்கிறது. ரொம்ப முடியாத கட்டமாக இருந்தால் நான் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆக சொல்லுவாங்க. இப்போ பாப்பாவுக்கு காலேஜ் சேர்க்கறதுலேருந்து எல்லாமே அவங்க தான் எனக்காக ஒரு மாதமாக ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பாப்பாவுக்கு ஒரு நல்ல காலேஜில் ஒரு சீட்டு வாங்கி கொடுத்தாங்க.
ஒரு மாதமாக ஒவ்வொரு காலேஜுக்கும் அலைஞ்சு கடைசியாக ஆன்ட்டி வந்ததுக்கப்புறமா காலேஜில் வந்து சீட் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் அவங்க கூட ஜேர்னி போயிட்டுருக்கு.
யோகா செஷன் இங்கே ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நல்லா போயிட்டுருக்கு. Every Wednesday 10 to 15 ladies வந்து இங்கே எங்ககிட்ட யோகா கற்றுக்குறாங்க.
யோகாக்கு வந்து நல்ல உடம்பெல்லாம் ஆரோக்கியமா இருக்குது.
யோகாக்கு வந்தனால எங்களுக்கு கொஞ்சம் மனசு ரிலீஃபாக இருக்குது.
இந்த யோகா கிளாஸ் வந்தாப்புலேருந்து நாங்கள் நல்லா இருக்கிறோம். நல்லா வேலை வெட்டி எல்லாம் செய்யறதுக்கு முடியுது.
குழந்தைங்க வந்து எல்லாருமே வந்து படிப்பு விஷயத்துல வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது குழந்தைங்க கிட்ட. பட் ஆனால் அவங்களுக்கு ரெகுலராக சொல்லிக் கொடுக்குறதுக்கு இங்கே யாரும் இல்லை. குழந்தைங்களெல்லாம் எல்லாத்தோட வீட்டில் போய் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி எல்லா குழந்தைங்களும் இன்னைக்கு இங்கே வந்து படிக்கிறாங்க, எல்லாரும் கரெக்டாக வராங்க அப்படின்னா அதுக்கு காரணம் டாக்டர் நெட் டீம் தான்.
நிறையா சொல்லித் தராங்க. தினமும் வார வாரம் ஒவ்வொரு ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க. நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு என்கரேஜ் பண்ணுறாங்க.
டியூஷன் அக்கா எங்களுக்கு நல்லா சொல்லி தருவாங்க. வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை சனிக்கிழமை அங்கே ஒரு அண்ணா வந்துட்டு விளையாட்டு சொல்லி தருவாங்க. ஸ்போர்ட்ஸில் வந்துட்டு எங்களுக்கு ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
இங்கே வந்து நான் நானாக இருக்க முடியுது. ஸோ நான் வந்து எதுவும் எனக்கு யாருக்காகவும் என்னை மாற்றிக்க வேண்டியதில்லை, யாருக்காகவும் நான் வேற மாதிரி இருக்க வேண்டியதில்லை. நான் நானாக ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னா மேபி அது டாக்டர் நெட்டாக இருக்கலாம்.